ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து முந்தா நேற்று எடுத்ததுங்க. குளிக்க வைக்கிறதுக்காக குளிக்கும் பொழுது எடுத்தது. நான் ரெண்டு நாளாக கொஞ்சம் பிஸின்றனால இன்றைக்கி போட்டிருக்கேங்க. பிங்கியோட மைண்ட் வாய்ஸ் பாருங்கள் எப்படின்னு. என்னடா இது இன்றைக்கி தெரியாமல் வந்து இப்படி சிக்கிட்டோமே, எப்படி வந்து இன்றைக்கி சிக்கியிருக்கேன் பார்த்தீங்களா? இவ்வளோ நாளாவது ஏதாவது சொல்லுவாங்க, முன்னாடியே சொல்லுவாங்க, பாப்பா இன்றைக்கி குளிச்சுக்கன்னு அம்மா காலையிலேருந்து சொல்லுவாங்க. சொல்லும் பொழுதே நம்ம என்ன பண்ணுவோம், என்ன ஆனாலும் பரவாயில்ல இன்றைக்கி நம்ம குளிக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி ஏதோ கட்டிலடியில் போய் படுத்துக்குவோம். இல்லைன்னா எனக்கு ரொம்ப உடம்பு முடியல, எனக்கு தூக்கம் தூக்கமாக வருது அப்படின்ற மாதிரியே ஏதாவது நடிச்சிட்டாவது நம்ம படுத்துப்போம். ஆனால் இன்றைக்கி என்ன பண்ணியிருக்காங்க இவங்க, வாடா பாப்பா மாடிக்கு போகலான்னு தானே கூப்பிட்டாங்க, தெரியாமல் வந்து சிக்கிட்டேனே நான். கொஞ்சம் வழி விட்டாங்கன்னா ஓடிடலாம். எதுக்கு இந்த குளியலெல்லாம், எப்போ பாரு குளி குளின்னு வந்து கூப்பிட்டு வந்து நிற்க வச்சு இப்படி குளிக்க வைக்கிறாங்க நம்மளை. இந்த குளிக்கிறத யார் தான் கண்டுபிடிச்சாங்கன்னே தெரியல. அவங்கள கண்டுபிடிச்சவங்கள மட்டும் என் கையில் கிடச்சாங்க, அவ்வளோதான். என்னை எதுக்கு அடிக்கிற தடவை குளிக்க வச்சுக்கிட்டே இருக்கீங்க? நீங்கள் தான் வெளியில் போகிறீங்க, டஸ்ட்டில் போகிறீங்க, வண்டியில் போகிறீங்க, அங்கே போகிறீங்க, இங்கே போகிறீங்க, அழுக்காகுவீங்க. நான் அப்படியா? நான் மெத்த மேலேயோ சோஃபா மேலேயோ எங்கேயோ ஒரு பக்கம் நான் பாட்டுக்கு படுத்து கிடப்பேன். வீட்டுக்குள்ளவே இருக்கிற என்னை பிடிச்சி குளிக்க வைக்கிறேன்னு குளிக்க வச்சிட்ருக்கிறீங்க. மற்ற எல்லாமே ஓகே, காக்காவை விரட்டலாம், பூனையை விரட்டலாம், கேட்டுக்கிட்ட போய் நின்று மற்ற டாக் வந்தால் அவங்கள விரட்டலாம். ஆனால் இந்த குளிக்கிறது மட்டும்தான் எனக்கு பிடிக்கிறதே இல்லை. முன்னாடியே சொல்லியிருந்தாங்கன்னா கூட ஏதோ ஒன்று சொல்லி அப்படியே இது பண்ணியிருக்கலாம். ஆனால் குளிக்க வச்சதுக்கு பிறகு மாற்றி மாற்றி ரெண்டு பேரும் தொடச்சி விடுவாங்க பாருங்க. அம்மா கொஞ்ச நேரம் தொடச்சி விடுவாங்க, அப்பா கொஞ்ச நேரம் தொடச்சி விடுவாங்க. இன்னும் ஒருத்தர் காணோம், அண்ணாவை காணோம். அண்ணா இருந்தால் அண்ணாவும் சேர்ந்து தொடச்சி விடுவார். அப்பப்பப்பப்பப்பா, எப்படியோ ஒரு வழியாக அவங்க தான் ஜெயிச்சாங்க இன்னைக்கு. எப்படியோ இன்னைக்கு வந்து நான் சிக்கிட்டேன், எப்படியோ குளிச்சிட்டேன். என்ன பண்ண முடியும், பரவாயில்ல, ஓகே.